துன்பத்தை நீக்கி இன்பத்தை அளிக்கக்கூடிய அஷ்டமி திதியானது அசோகா அஷ்டமி ஆகும். சீதா தேவி அவர்கள் மருதாணி மரங்களுக்கு வரம் அளித்த நன்னாளே இந்த அசோகா அஷ்டமி ஆகும். பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி திதியானது அசோகா அஷ்டமி எனப்படும். சோகம் என்றால் வருத்தம். அசோகம் என்றால் வருத்தத்தை நீக்குதல் என்று பொருள். சோகத்தை அல்லது துன்பத்தை நீக்கி மகிழ்ச்சியை தரும் அஷ்டமி என்பதால் இந்நாளுக்கு அசோகா அஷ்டமி என பெயர். பங்குனி மாத அமாவாசையிலிருந்து எட்டாவது நாளில் வரும் அஷ்டமி திதிக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் சக்தி இருக்கிறது. சுகம் தரும் மருதாணி மரங்களுக்கு வடமொழியில் அசோகா என்று பெயர். சோகம் என்றால் துன்பம். அசோகம் என்றால் துன்பம் இல்லாதது. அதனால்தான் அசோகா அஷ்டமி என பெயர் பெற்றது. ராவணனால் சிறைபிடிக்கப்பட்ட சீதா தேவி அசோக மரங்கள் நிறைந்த காட்டில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். சிறை பிடிக்கப்பட்ட சீதா தேவி அவர்கள் அசோகா எனப்படும் மருதாணி செடிகள் நிறைந்த காட்டில் தனது சோகத்தை சொல்லி அழுது கொண்டிருந்தார். சீதா தேவியின் கதறலை கருணையோடு கேட்ட அசோகா என்றழைக்கப்படும் மருதாணி செடிகள் தனது கிளைகளாலும் இலைகளாலும் சீதா தேவியை சமாதானப்படுத்தின. மருதாணி மரங்களும் சீதா தேவியின் துன்பத்தை நீக்கி அவரை காப்பாற்றுமாறு கடவுளிடம் வேண்டிக் கொண்டன. ராமபிரானும் சீதா தேவியை மீட்டு அயோத்திற்கு அழைத்து வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டார். அப்பொழுது சீதா தேவி அசோக மரங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த அசோக மரங்களான மருதாணி செடிகள் பதிவிரதையான தங்களுக்கு வந்த இந்த துன்பம் வேறு யாருக்கும் வரக்கூடாது என்று சீதா தேவியிடம் மருதாணி மரங்கள் கேட்டுக்கொண்டன. சீதா தேவியும் மருதாணி மரங்களான உங்களை யார் தண்ணீர் விட்டு வளர்க்கிறார்களோ, பூஜிக்கிறார்களோ, உங்கள் இலைகளை கையில் பூசிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு எந்த துன்பமும் நேராது என்று ஸ்ரீ ராமபிரானின் அனுமதியுடன் வரம் அளித்தார். சீதா தேவி மருதாணி செடிகளுக்கு வரம் அளித்த நன்னாளே அசோக அஷ்டமி நாளாகும். இந்த ஆண்டிற்கான அசோக அஷ்டமி பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமையில் வருவது கூடுதல் விசேஷமாகும். வளர்பிறை அஷ்டமி திதியானது திங்கட்கிழமை மாலை ஐந்து இரண்டு முதல் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தாறு வரை உள்ளது. அன்றைய தினத்துக்குரிய திசை வடக்கு. பரிகாரம் பால். சித்த யோகம். வளர்பிறை அஷ்டமி திதியானது செவ்வாய்க்கிழமையில் வருவதால் அன்றைய தினம் பைரவரை வணங்கி ராகு காலத்தில் சிறப்பு பூஜை செய்தால் அனைத்து நலன்களையும் பெறலாம்.